Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்ல ஸ்பைசியான ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே குடலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கடையில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா தண்ணியில் அலசிட்டு கடாயில் போட்டு கொஞ்சமாக உப்பு சோடா மாவும் போட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கட் பண்ணி நாலஞ்சு முறை அலசி எடுத்திங்கன்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் க்ளீனாக போயிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூடவே மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோடு சேர்த்து பச்சை மிளகா சோம்பும் சேர்த்து அரைச்சிருக்கேன் நான். அது வந்து ஒன்று ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி அதான் சேர்த்துருக்கேன். இதில் நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளி, அதையும் நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடல் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சோடா உப்பு போட்டு குடலை வேக வச்சு கழுவும் போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். அந்த தண்ணியில் கொதிச்சிச்சின்னா அந்த அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும். இப்போ அந்த மசாலாலலாம் இந்த குடல் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த விஷயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா அந்த மசாலாவோடு அந்த குடல் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். குடல் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இது அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இடையில இடையில கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி குழம்பு திக்காகணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் குடலை வந்து குக்கரில் வேக வச்சுட்டு கூட அப்புறமா தாளிச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். குக்கரில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி கடாயில் தண்ணி ஊற்றி நல்லா சுண்ட சுண்ட கொதித்து குழம்பு திக்கானால் அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக சுண்டி வரணும். பாருங்கள், திக்காயிடுச்சு. குடலும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ கடைசியாக இது மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காகிடும் குழம்பு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாதம், பூரி, பரோட்டா எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.